இருப்பாரான்னு கேட்டாங்க. ஏன்னா கலைஞர் எஸ்எல்சி தாண்டல. கலைஞர் மாதிரி ஸ்டாலின் இருப்பாரான்னு கேட்டான். இப்படி ஒவ்வொரு கேள்வி நம்ம மேல வருதுன்னா, அவர் மாதிரி முடியுமா? அவர் இருக்க வரைக்கும் திட்டுவான், அண்ணா இருக்கிற வரைக்கும் திட்டுவான். அண்ணா இருக்கும்போது இவரெல்லாம் வந்துட்டாருமா. அப்புறம் அண்ணா போன பிற்பாடு, அவர் இங்கிலீஷ் பேசுறாரு, பேஷ் பேஷ், கலைஞருக்கு என்ன தெரியும் அப்படி திட்டுவான். அப்புறம் அவரு வந்த பிற்பாடு, ஏங்க அவரு எவ்வளவு பெரிய ஆளு, எவ்வளவு புத்தகம் எழுதியிருக்காரு, ஸ்டாலின்லாம் எப்படிங்க அப்படிமா. அப்புறம் ஸ்டாலின் இருந்தாருன்னு வச்சுங்க, என்னங்க சின்ன பையன் நடிச்சிட்டு இருந்தாருமா. மாவன உங்களை எல்லாம் முறியடிக்கிறதா எங்க வேலை. எனவே இந்த இயக்கத்திற்கு தலைவர்கள் கிடைத்திருக்கிறார்கள். ஒன்று தெரிஞ்சுங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு இயக்கம் ஜீவித்து வாழ வேண்டும் என்று சொன்னால் தத்துவமும் தலைமையும் ஒன்றா இருக்கும். ஒரு நல்ல தத்துவம், அந்த நல்ல தத்துவத்திற்கு கெட்ட தலைவர் வந்தாங்கன்னா தத்துவம் தோத்து போயிடும். ஒரு கெட்ட தலைவன்கிட்ட போய் நல்ல தத்துவத்தை கொடுத்தீங்கன்னா அப்பவும் தத்துவம் தோத்து போகும். அது நம்ம காலத்திலே வித்தியாசம், நல்ல நம்ம படித்த காலத்திலே இப்படியே இருக்கு. கியூபான்னு ஒரு நாடு, கியூபாங்கிற நாடு கம்யூனிசம். அந்த கம்யூனிசத்தை கொண்டு சென்று நிறுவி நிலைக்க நிற்க வச்சு அரசியல்படுத்தி அரசாங்கத்தை தோற்றுவித்தவன் பிடல் காஸ்ட்ரோ. கலைஞர் தான் சொல்லுவார், யானைக்கு அங்குசம் தான். யானை அமெரிக்கா என்ற யானைக்கு அங்குசம் கியூபா. இவ்வளோ பெரிய நாடு, உலக வல்லரசு, எல்லாத்தையும் கண்ட்ரோல் வச்சிருக்கு. வேர்ல்டு பேங்க் உலக வங்கியை தன் கக்கத்தில் வைத்திருக்கிறது அமெரிக்கா. டாலர் கூடுமா குறையுமா அவன் தான் முடிவு பண்றான். பெட்ரோல் விலை என்னன்னு அவன் தான் முடிவு பண்றான். அவனை தாண்டி ஒன்றும் பண்ண முடியாது. அவனுக்கு கீழே தூண்டு ஒரு சின்ன நாடு. வேர்ல்டு பேங்க்ல இதுவரை கடன்படாத நாடு ஒரே நாடு உலகத்தில் கியூபா தான். கிட்டக்கே போனதில்லை, அமெரிக்காவுக்கு மண்டியிட்டதில்லை. ஏன்னா பிடல் காஸ்ட்ரோ கம்யூனிஸ்ட் தத்துவத்தை சரியா இருந்தான். அவனுக்கு பிறகு அவன் தம்பி இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு. அப்ப நல்ல தத்துவத்திற்கு நல்ல தலைவன் கிடைத்ததால் கியூபா இன்னும் கம்யூனிஸ்ட் நாடு. அப்படியே இங்க வாங்க ரஷ்யாவுக்கு. மார்க்சினுடைய தத்துவம், லெனின் வந்தார், ஆட்சி அமைத்தார், கம்யூனிஸ்ட் ஆட்சி. அதற்கு பிறகு ஸ்டாலின் வந்தார், அந்த ஸ்டாலின். அப்புறம் குருஷேவ் வந்தார். தத்துவத்திற்கு நல்ல தலைவர்கள் வருகிற வரை ரஷ்யாவுக்கு அழிவு இல்லை. அது ஒரு வல்லரசா இருந்தது. கோர்பச்சேவ்னு ஒரு ரூஸ் வந்தான். நல்ல தத்துவத்திற்கு கெட்ட தலைவர் வந்தார், ரஷ்யா உடைஞ்சு போச்சு, தத்துவத்துக்கு தோத்து போச்சு. அப்ப எவ்வளவு பெரிய தத்துவமாக இருந்தாலும் இந்த தத்துவத்தை காப்பாற்றக்கூடிய வல்லமைமிக்க தலைவர்கள் இருந்தால் மட்டும்தான் தத்துவம் காப்பாற்றப்படும். நமக்கு இருக்கிற பெருமை இந்த உதயநிதி ஸ்டாலின் வரை இன்னும் 50 ஆண்டு காலத்திற்கு இந்த தத்துவத்தை தோற்கடிப்பதற்கு எவனும் இல்லை என்கின்ற பெருமிதம் நமக்கு இருக்கிறது. எனவே வேலை வாய்ப்பு கிடைக்குமா, அது கிடைக்குமா, இது கிடைக்குமா, நான்லாம் எதையும் பார்த்து வரல. நான்லாம் I never believe to be Sun English. நான் பேசுற இங்கிலீஷை பார்த்துட்டு முடியாத மாதிரி எல்லாம் எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
நம்ம டிரான்ஸ்லேட்டர் டெல்லியில் ஒருத்தர் இருக்கார். 1960லேருந்து ஒரு டிரான்ஸ்லேட்டர் ரிட்டையர் ஆகி வந்திருக்கார், தமிழ்நாட்டுக்கார், திருச்சிக்கார். அவர்கிட்ட சொல்றார், தம்பி நீ நல்லா இருக்கணும். ஏன்னு நாடாளுமன்றத்தில் சில பேர் மட்டும்தான் பேரை சொன்னால் கேன்டீனில் சாப்பிட்றவன், அந்த டாய்லெட்டில் இருக்கவங்களாம் பேசாத ஓடியாருவான். இன்றைக்கி தான் நான் பார்த்தேன், உங்கள் பேரை சொன்னோன்னா படபடன்னு எல்லாரும் ஓடியாரான். நீ நல்லா இருக்கணும் தம்பின்னாரு. இது எனக்கா பெருமை? இது எனக்கா பெருமை? எங்கேயோ ஒரு கிராமத்தில் பிறந்து அரசாங்க பள்ளிக்கூடத்திலே படித்து அரசாங்க காலேஜிலே படித்து என்னுடைய பேச்சையும் நாடாளுமன்றம் உற்று கவனிக்கிறது என்றால் அதற்கு பின்னால் பெரியார், அம்பேத்கர், அண்ணா, கலைஞர், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற அந்த மகத்தான மனிதர்கள் தத்துவம் இருக்கிற காரணத்தினால். அதனால சொல்றேன், எதையும் எதிர்பார்த்து வாங்க தப்பு இல்லை. ஆனால் அதே நேரத்தில் இந்த சமூகத்தில் நாம் எதையாவது செய்யணும். தொண்டு செய்யாத வாழ்க்கை மிருக வாழ்க்கைக்கு சமம்னார். அதை பெரியார் வேற மாதிரி சொல்லுவார். பெரியார்கிட்ட போய் கேட்டாங்க 93வது பிறந்த நாளில், ஐயா நீங்கள் நினைச்ச கனவெல்லாம் நிறைவேறிடுச்சு, கலைஞர் முதலமைச்சர் ஆகிட்டார், அண்ணாலாம் செஞ்சுட்டு போயிட்டார், தமிழ்நாடுன்னு பேர் வச்சார், கொஞ்சம் ஓய்வு எடுங்க நாங்கள் திருச்சியில். பெரியாருக்கு வந்துச்சு பாரு கோபம், 90 வயசு 93 வயசு கோபம், ஓய்வு எடுங்கன்ட்டான் ஒரு ஆள். இருக்கு குடியரசு படிச்சு பாருங்க விடுதலையில். அவர் சொன்னார், காலையில் 2 இட்லி சாப்பிட்றேன், 11 மணிக்கு ஒரு டீ குடிக்கிறேன், மதியானம் கைப்பிடி அளவு புலால் உணவு சாப்பிட்றேன், ராத்திரி 2 சப்பாத்தி சாப்பிட்றேன், ஒரு வேட்டி கட்டுறேன், சாரி ஒரு லுங்கி கட்டுறேன், அவர் வேட்டி கட்ட மாட்டார், ஒரு லுங்கி கட்டுறேன், மேலே ஒரு பனியன் போடுறேன். இந்த லுங்கியை இந்த பனியனை பருத்தியாக உருவாக்கி நெஞ்சு எனக்கு கொடுத்த ஒருத்தர் இருக்கான் உழைக்கிறவன். இந்த 2 இட்லிக்கு எங்கேயோ நெல், 2 டீக்கு எங்கேயோ தேயிலை, யாருடைய உழைப்பிலோ இருந்த எல்லா பொருளையும் நான் அனுபவிக்கிறேன் என்றால் அவனுக்காக நான் எதையாவது செய்யாமல் செத்து போனால் நான் நல்லவனான்னு கேட்டார். தொண்டு செய்யாத மனித வாழ்க்கை மிருக வாழ்க்கைக்கு சமம். அதனால தான் வில்லியம் டியூரண்ட் ஒரு அறிஞர் தான், அவன்கிட்ட போய் கேட்டாங்க யார் நல்லவன் கேட்டாங்க. சில பேர் சொல்லுவாங்க, நம்மால் இந்த என் பிள்ளை அரசியலுக்கெல்லாம் போகாதுங்க, அவர் உண்டு, அவர் கரெக்டாக 6 மணிக்கு வருவார், படிப்பார், காலைல 5 மணிக்கு எந்திரிப்பார், என் பிள்ளை மாதிரி ஒழுக்கமான யாரும் கிடையாது, சிகரெட் குடிக்க மாட்டார், தண்ணி அடிக்க மாட்டார், பொம்பளை பிள்ளை பார்க்க மாட்டார், அவர் உண்டு அவர் வேலை உண்டு இருப்பார் அப்படிமா. வில்லியம் டியூரண்ட் கேட்டாங்க, இவனை மாதிரி அயோக்கியன் யாருங்க? Be not simply good, வெறுமனே நல்லவனா இருக்காதா, be good for some cause. ஒரு லட்சியத்திற்காக நல்லவனா இரு. காரல் மார்க்ஸ் தண்ணி போட்டிருப்பாரு, காமராஜ் பீடி குடிச்சிருப்பாரு, உனக்கு என்ன பிரச்சனை? ஒரு காரணத்திற்காக ஒரு லட்சியத்திற்காக நல்லவனா இருக்கிற மனுஷன். அதை விட்டு என் பிள்ளை நல்ல பிள்ளை வெளியே போகாது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த மாணவர்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு லட்சியத்திற்காக நாம் எல்லோரும் நல்லவர்களாக இருக்கணும். அந்த லட்சியத்திற்காக நல்லவர்களாக இருப்பதற்கு நமக்கு தத்துவமும் தலைமையும் சரியாக இருக்கிற காரணத்தினால் எல்லாம் வரும். நானும் ஆசைப்படுறேன், இந்த பார்க்கிற முகங்களில் அடுத்த 5 ஆண்டுகளில் ஏதோ ஒரு 4 பேர் சட்டப்பேரவை உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, இங்க இருக்கிற 2 பேர்த்துல யாராச்சும் 2-3 அமைச்சர்களாக வந்துடும், வரணும். வருவதற்கு நானும் உங்களோடு இருப்பேன் என்ற உறுதியை வழங்குகிறேன். அது வேறு.
ஆனால் அதையும் தாண்டி பெரியார் சொன்ன மாதிரி அறிவும் மானமும் மனிதருக்கு அழகு, தொண்டு செய்யாத வாழ்க்கை மிருக வாழ்க்கைக்கு சமம். எனவே ஒரு செம்மாந்த மனித வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த மாணவர்களை பயன்படுத்தும் என்று கூறி உங்களை எல்லாம் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.